சென்னையில் நிழல் இல்லா நாள் என்ற அரிய நிகழ்வை பொதுமக்கள், பள்ளி மாணவர்கள் ஆர்வமுடன் கண்டு ரசித்தனர். சூரியன் செங்குத்தாக வரும்போது ஓரிடத்தில் உள்ள ஒரு பொருளின் நீளம் ஆண்டுக்கு இருமுறை பூஜ்ஜியமாகிறது. அந்த நாளையே நிழல் இல்லாத நாள் என வானிலை ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றனர். தமிழகத்தில் சென்னை, திருவள்ளூர், ஸ்ரீபெரும்புத்தூர், அரக்கோணம், ஆற்காடு, வேலூர் ஆகிய பகுதிகளில் நண்பகல் பனிரெண்டு ஏழு மணிக்கு இந்த அபூர்வ நிகழ்வு நடந்தது. அதேபோல பெங்களூருவில் பனிரெண்டு பதினேழு மணிக்கும் மங்களூருவில் பனிரெண்டு இருபத்தி ஏழு மணிக்கும் இந்த நிகழ்வு நடந்தது. சென்னை பிர்லா கோளரங்கத்தில் மாணவ மாணவிகள், பொதுமக்கள் இதனை கண்டு ரசித்தனர்.
இது பார்க்க நாங்கள் ரொம்ப வியந்து போனோம். ஏன்னா நாங்கள் இது வரைக்கும் ஷேடோ இந்த மாதிரி இல் இல்லாமல் பார்த்ததே கிடையாது. அதுதான் இந்த எக்ஸ்பெரிமெண்ட் வச்சு நாங்கள் வந்து என்னென்னா அர்த்தோட சுற்றளவு அப்புறம் வந்து அர்த்தோட ரொட்டேஷன் ஸ்பீட் கண்டுபிடிக்க போகிறோம். இது வந்து இங்கே மட்டும் செய்யல, அகமதாபாத், பெங்களூர், மங்களூர் இந்த மாதிரி நிறைய இடத்துல செய்கிறோம். இந்த அங்கே இருக்க மெஷர்மெண்ட்ஸ் எல்லாத்தையும் எடுத்து வச்சு நாங்கள் இதை இந்த இது கண்டுபிடிக்க போகிறோம். எர்த்தோட சர்க்கம்ஃபரன்ஸ் அப்புறம் ஸ்பீட் ஆஃப் ரொட்டேஷன்லாம் கண்டுபிடிக்க போகிறோம்.
இயர்லி ட்வைஸ் தான் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி ஒரு நாள், இன்னொன்று வந்து ஆகஸ்ட் எயிட்டீன் சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்து நாங்கள் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணோம். எப்படி பண்ணோம்னா, ஒரு போல் வச்சுட்டு அந்த போலோட ஷேடோ லென்த் வந்து டிக்ரீஸ் ஆகிட்டே வரும். அட் ஒரு சர்டைன் டைமிங்கில் வந்து அதோட ஷேடோவே தெரியாது. அதுதான் வந்து ஜீரோ ஷேடோ அப்படின்னு சொல்கிறோம். இப்போ நாங்கள் வந்து என்ன பண்ணோம், முன்னாடி ப்ரீ டைமிங்கும் post timing plus zero shadow மூணுமே கேல்குலேட் பண்ணி அதுலேருந்து நாங்கள் வந்து ஏர்த்தோட டயாமீட்டர், ரேடியஸ், அப்புறம் வந்து ஸ்பீடு எல்லாமே வந்து நாங்கள் கண்டுபிடிப்போம்.
அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய பிர்லா கோளரங்க பொறுப்பு இயக்குநர் சவுந்தரராஜ பெருமாள், பூஜ்ய நிழல் நாள் குறித்து மாணவர்கள் தொடர் ஆய்வுகளை நடத்தி வருவதாக தெரிவித்தார்.
பூமியினுடைய சுற்றளவு, நாம் இருக்கும் இடத்தினுடைய அட்சரேகை, தீர்க்க ரேகை, நம்ம இருக்கிற அட்சத்தில் பூமி வந்து நேர்கோட்டில் எவ்வளோ வேகத்தில் சுழலுகிறது, இது போன்ற பல்வேறு விவரங்களை எல்லாம் வந்து மாணவர்களே கணக்கிடுகிறார்கள். ஸோ இது வந்து இந்த மாணவர்களுக்கு எளிய முறையில் நிழலை ஆய்வு செய்வதன் மூலம் இவ்வளோ விஷயங்களை வந்து கணக்கிட முடியும் என்கிற ஒரு பயிற்சியை இந்த இடத்துல வந்து மாணவர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். எனவே இது வந்து மிகவும் முக்கியமான ஒரு நாள், மிகவும் முக்கியமான ஒரு பயிற்சி.